சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் செக்ரட்டரி பேசுகிறேன். கடந்த திங்கட்கிழமை அன்று வந்து நம்ம குரூப்பில் வந்து சங்கம் நடத்துதல் தொடர்பாக வந்து ஒரு பதிவை போட்டிருந்தோம். அதுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. சைலண்ட்டாக இருக்கிறதுனுடைய இருந்தவங்களுடைய பார்த்துட்டு சைலண்ட்டாக இருந்தவங்களுடைய ஓட்டையும் நம்ம கணக்கு பண்ணோம்னா நமக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வருது. அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தால் கூட நமக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வருது. அதனால் வந்து உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. இது மூலமாக என்ன தெரியுதுன்னா, சங்கம் நல்லா செயல்படணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லார்கிட்டையும் இருக்குது. இந்த விஷயங்களை வந்து நான் இன்றைக்கி காலையில் வந்து குரூப்பில் வந்து நம்ம டாக்குமெண்ட் பண்ண பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு பாருங்கள். இன்றைக்கி காலையில் வந்து சார் தலைவர் அவர்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டார் அவங்க பையன்கிட்ட. அதனால் சார் வந்து இன்றைக்கி சாரி இன்றைக்கி ஒரு டூ டேஸ்க்கு not available. நாளைக்கு அதாவது கிளைமேட் வந்து நல்லபடியாக இருந்துச்சுன்னா வந்து நம்முடைய பொருளாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர்கிட்ட பேசிட்டு மீட்டிங்கை பற்றி இன்ஃபர்மேஷன் வந்து இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.